हमारा, हम बुलबुलें हैं इसकी, ये गुलसितां हमारा हमारा सारे जहां से।
என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெயந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெயந்த்.
ஐயா, ஏனுங்க இங்க நின்னுட்டீங்க? ஆ.
ஊருக்குள்ள ஸ்கூல்ல இன்னைக்கு சுதந்திர தினம்.
சரிங்க.
ஸ்கூல்ல கொடி ஏத்துனா.
சரி.
கொடி ஏத்திட்டு இப்ப வீட்டுக்கு போ- கிளம்பிட்டு இருக்கான்.
அப்படியா?
ஆமா, உங்களுக்கு பரவாயில்ல, பரவாயில்ல.
சந்தோஷமா இருக்கு. ஏன்னா.